Hey hi Brio viewers, இப்போ நான் இருக்க லொக்கேஷன் பார்த்தே நான் எங்கே இருப்பேன் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், எக்மோர் மியூசியத்தில் தான் இருக்கேன். ரீசெண்டாக Tamil Nadu சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் காரல் மார்க்ஸ் சிலையை ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ கரெக்டாக அந்த பிளேஸில் தான் இருக்கு. காரல் மார்க்ஸ் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு அவரை பத்தி சின்னதா சொல்லிடுறேன். காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கொள்கையை ஃபாலோ பண்றவர். அந்த கொள்கையை உருவாக்குனாருன்னு கூட சொல்லலாம். அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க உழைக்கிறவங்களுக்கு அவ்வளவா பலன்கள் கிடைக்கிறது இல்ல, எல்லாமே முதலாளி வர்க்கத்துக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி அவர் உறுதியா நம்பினாரு. அதுதான் உண்மையும் கூட. அதனால உழைப்பவர்களுக்கு அவங்களுக்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை புரட்சிகரமா பண்ணவர் தான் கார்ல் மார்க்ஸ். ஸோ அப்படிப்பட்ட மகத்தான மனிதரோட சிலையை நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ திறந்து வச்சிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயமும் கூட, ரொம்பவே சூப்பரான விஷயமும் கூட. இந்த இடத்துக்கு வர நிறைய பேர் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களோட கொள்கைகளை பத்தி புரிஞ்சுக்குவாங்க. இந்த இடத்தை தொடர்ந்து சுத்தி பார்க்கலாம் வாங்க.
மொழி என்பது ஒரு மனிதனுடைய எண்ணங்களையும் உணர்வுகளை இன்னொரு மனிதனுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம். எந்த ஒரு மொழியும் ஒரு மனிதனுடைய அறிவை வளர்த்து விடாது. ஆங்கிலம் ஒரு மனிதனுடைய அறிவை அளக்கக்கூடிய அளவுகோல் அல்ல. உலகம் போற்றும் உத்தம தலைவன் ஸ்டாலினுக்கு ஒரு வரி ஆங்கிலம் தெரியாது. சோவியத் ஏகாதிபத்தியை கட்டி போட்டு கட்டி புரண்ட லெனினுக்கு ஒரு வரி ஆங்கிலம் தெரியாது. இன்றைக்கும் வியட்நாம் மக்களுடைய நெஞ்சத்திலே நீங்காத இடத்தை பெற்றிருக்கக்கூடிய கோசிமின்னுக்கு ஒரு வரி ஆங்கிலம் தெரியாது. தாய்மொழியில் சிறந்து விளங்காத எந்த ஒரு மனிதனும் மாற்று மொழியில் சிறந்து விளங்கியதாக உலக அளவிலே சரித்திரம் கிடையாது. தாய்மொழி ஒரு மனிதனுக்கு கண் போன்றது, மாற்று மொழி கண்ணாடி போன்றது. கண்ணை குத்தி கெடுத்துவிட்டு கண்ணாடி போட்டுக் கொள்வதில் பலன் இல்லை. அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா தமிழகத்தில் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் என்பதை நாடறியும். இந்திய பாராளுமன்றத்திலே கன்னி உரையாற்றி கடமையை நிறைவேற்றுவதற்காக அண்ணா எழும்புகின்றார். அண்ணாவினுடைய உயரத்தை பார்த்து வடநாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எள்ளி நகையாடுகின்றார்கள். இந்த மனிதனா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நம்மை கேலியும் கிண்டலும் செய்கின்றார் என்று. இந்திய பாராளுமன்றத்திலே அறிஞர் அண்ணா பதினைந்து நிமிடம் ஆங்கிலத்தில் உரையாற்றுகின்றார். அறிஞர் அண்ணாவினுடைய ஆங்கில உரையை கேட்டு பாராளுமன்றத்திலே ஒரு அமைதி நிலவுகின்றது. அமைதி என்று சொன்னால் பொன்னான வாழ்வு மண்ணாகி போகும்போது மயானத்திலே ஒரு அமைதி ஏற்படுமே, அந்த அமைதி ஏற்படுகின்றது. ஒரு கவிஞனின் வரிகளில் வர்ணிக்க வேண்டும் என்று சொன்னால் ஊசி விழுந்தால் ஓசை கேட்கக்கூடிய அளவுக்கு அமைதி நிலவுகின்றது. அறிஞர் அண்ணாவினுடைய ஆங்கில உரையை கேட்டு அசந்து போன அன்றைய பாரத பிரதமர் த டாலஸ்ட் மேன் சமாதானத்தை தேடி தேடி வானமுறை பறந்து நீலவானத்தில் வெண்புறாக்களை பறக்க விட்டானே ஆசிய ஜோதி மாமன்னன் நேருவே லாபியில் இருந்து இறங்கி வந்து அறிஞர் அண்ணாவை அரவணைத்து கொண்டு I have Never heard such a type of English in India. I am remember the glorious institution of High Rome in England. Keep it up. Mister Annadurai, இது போன்ற ஆங்கிலத்தை நான் இந்த இந்திய திருநாட்டில் கேட்டதில்லை. நான் கல்வி பயின்ற உலக புகழ் பெற்ற பள்ளி இங்கிலாந்திலே ஹைரோமிலே இருக்கின்றது. அந்த பள்ளி அல்லவா எனக்கு நினைவுக்கு வருகிறது. இந்த நிலை தொடரட்டும் என்று சபாநாயகரை பார்த்து கேட்கின்றார். எவ்வளவு நேரம் பேசுவதற்கு ஒதுக்கி இருக்கின்றீர்கள்? Only fifteen minutes time, indefinite time. இவருடைய ஆங்கிலத்தை எனக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு நேரம் பேசுகின்றாரோ பேச விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருடைய அறைக்கு சென்று விட்டார். பதினைந்து நிமிடங்கள் மட்டும் கொடுக்கப்பட்ட அண்ணா, ஐ ஆம் ஏ ரெவடியன் ஸ்டாக், நான் திராவிட கலைக்களஞ்சியத்தில் வருகின்ற ஐம்பத்தைந்து நிமிடங்கள் கொட்டி முழங்கிவிட்டு நெஹ்ருவை பார்ப்பதற்கு அண்ணா செல்கின்றார். அண்ணாவை பார்த்த மாத்திரத்தை நெஹ்ரு எழுந்து நின்று, what Mister Annadurai, what you want? என்ன அண்ணாதுரை, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். வேறொன்றும் இல்லை, நான் மிகவும் குள்ளமானவன், நான் வசீகரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரன் அல்ல. என் சட்டையின் கைமடிப்புகள் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்றது. என் சட்டையின் பொத்தான்கள் கூட சரிவர போடப்படவில்லை. என் முகம் சவரம் செய்யப்படாத முகம். என்னுடைய தலை சீவப்படவில்லை. நான் பொடி போடும் பழக்கத்துக்கு ஆள்பட்டவன், அடிமைப்பட்டவன். என்னை பார்த்தால் யாருக்குத்தான் சிரிப்பு வராது? என்னை பார்த்து உங்களுடைய சகாக்கள் சிரித்ததற்கு நீங்கள் அவரிடத்தில் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று. நீங்களா அண்ணாதுரை இன்றைக்கு குள்ளமான மனிதர், உங்களுடைய உயரத்தை இன்றைக்கு இந்தியாவினுடைய மைய மண்டபத்திலே பாராளுமன்றத்தில் ஐம்பது அடி உயர்த்தி காண்பித்திருக்கின்றீர்கள். அப்பப்பா, ஒரு இந்தியனால் இப்படியும் ஆங்கிலத்தில் பேச முடியும் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய ஏல் பல்கலைக்கழகத்திற்கு என்னுடைய உதவியாளர்களை வர சொல்லி இதோ நான் கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றேன். இன்னும் பதினைந்து நாட்களில் அங்கிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரும், நீங்கள் அங்கே சென்று உரையாற்ற வேண்டும் என்று அண்ணாவுக்கு உத்தரவு விடுகின்றார். அமெரிக்காவிலிருந்து பதினைந்து நாட்களில் அண்ணாவுக்கு அழைப்பு வருகிறது. அண்ணா அங்கே சென்று ஆங்கிலத்தில் உரையாற்றுகின்றார். அண்ணாவினுடைய ஆங்கில உரையை கேட்ட அவர்கள், உங்களுடைய தாய்மொழி ஆங்கிலம் அல்ல, பிரிட்டிஷிலும் உங்களைப் போன்ற ஆங்கிலம் பேசுவதற்கு ஆள் இல்லை, அமெரிக்காவிலும் உங்களைப் போல் ஆங்கிலம் பேசுவதற்கு ஆள் இல்லை. Best words in best order. இந்த ஸ்டைலை நீங்கள் எங்கிருந்து கற்றுக்கொண்டீர்கள்? நீங்கள் ஆங்கிலத்தை நேசிக்கின்ற சுவாசிக்கின்றீர்கள் என்று. நெவர் நெவர், நான் அன்னை தமிழை சுவாசிக்கின்றேன், ஆங்கிலத்தை நேசிக்கின்றேன் என்று சொன்னார். ஆக, தாய்மொழியில் சிறந்து விளங்காத எந்த ஒரு மனிதனும் மாற்று மொழியில் சிறந்து விளங்கியதாக உலகளவிலே சரித்திரம் கிடையாது.
காரல் மார்க்ஸ் பத்தி ஆஹ், உங்களோட கருத்துக்களை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதலில் இந்த கன்னிமாரா லைப்ரரிக்கு நான் உறுப்பினராக ஆவதற்காக வந்தேன். மாநிலக் கல்லூரியில் அப்பொழுது இளங்கலை படித்து கொண்டிருந்தேன். முதல் முதலில் இந்த நூலகத்திற்கு வருகின்ற போது கார்ல் மார்க்ஸ் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய பேராசிரியர் அண்ணாதுரை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அவருடைய புத்தகத்தை எடுத்து படிப்பதற்காகத்தான் முதல் முதலிலே கன்னிமாரா லைப்ரரிக்கு நான் வந்தேன். இன்று வரை நான் இந்த லைப்ரரியிலே நான் வந்து உறுப்பினராக இருக்கின்றேன். இன்றைக்கு ஒரு அரசு அதிகாரியாக இருக்கின்றேன். ஜாக்டோஜியோவிலே மாநில பொறுப்பில் இருக்கின்றேன்.
எனக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்கியவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள்தான். அவருடைய நூல்களை எல்லாம் படித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மூலதன புத்தகம்தான் உலக இலக்கியத்திற்கு, உலக பொருளாதாரத்திற்கு, உலக அரசியல் வரலாற்றிற்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது. மூலதன புத்தகம்தான் உபரி மதிப்பை பற்றி முதன் முதலிலே உலகிற்கு சொன்ன ஒரு புத்தகமாகும். எனவே அந்த புத்தகத்தை எழுதி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது ஆதிக்க வர்க்கத்திற்கு எதிராகவும் உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாகவும் முதல் முதலிலே ஒரு அரசியல் கண்ணோட்டத்தை உலகிற்கு அறிவியல் பூர்வமாக வழங்கியவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள்தான். அவர் வழியில்தான் லெனின் அவர்கள் வந்தார், அவர் வழியில்தான் மாவோ அவர்கள் வந்தார், அவர்கள் வழியில்தான் ஸ்டாலின் அவர்கள் வந்தார். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இத்தனை ஆண்டு காலம் கழித்து முதல் முறையாக சென்னை மாநகரில் இந்த சிலையை நிரூபிப்பதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் ஒரு கம்யூனிஸ்டாக வளர்வதற்கு, நான் ஒரு இலக்கியவாதியாக வளர்வதற்கு, நான் ஒரு எழுத்தாளராக வளர்வதற்கு, நான் ஒரு சங்க தலைவராக வளர்வதற்கு மூல காரணமாக இருந்தவர் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்கள்தான். இந்த இன்றைக்கும் இந்திய தேசத்தில் இன்னைக்கு மதவாத அரசியல் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த சிலை என்பது மிக மிக முக்கியமான ஒரு சிலையாகும். இந்த கன்னிமாரா லைப்ரரி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு லைப்ரரி. அந்த லைப்ரரிக்கு முன்னாடி இந்த சிலையை பார்ப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. சாறை சாறையாக மக்கள் எல்லாம் வந்து பார்க்க வேண்டும். அவருடைய தத்துவத்தை ஏற்று அவருடைய தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்விலே முன்னேற முடியும். நாட்டு நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் உழைக்கின்ற மக்களுக்காகவும் பாடுபட முடியும் என்று சொல்கிறேன். இந்த மார்க்சினுடைய புத்தகத்தை மக்கள் எல்லாம் படிக்க வேண்டும். குழந்தைகள் நன்கு படிக்க வேண்டும். படித்து அவருடைய கருத்துக்களை பரப்ப வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார், அறிஞர் நம்முடைய பெரியார் அவர்கள் சொல்வார். முதல் முதலிலே கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை பெரியார் அவர்கள்தான் மொழிபெயர்த்தார்கள் என்று சொல்வார்கள். தனது குடியரசு பத்திரிகையிலே அவர் மொழிபெயர்த்தார். அதன் வழி வந்த நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கார்ல் மார்க்ஸுக்கு ஒரு மரியாதை செய்திருக்கின்றார். அதற்கு அரும்பாடுபட்ட நம்முடைய இடதுசாரி இயக்கங்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்வதிலும், நான் ஒரு முதன் முதலிலே இந்த வளாகத்திற்குள் வருகின்ற போது ஒரு மாணவனாக உள்ளே வந்தேன். இன்றைக்கு என்னை ஒரு ஆளுமையாக வளர்த்திருப்பது நம்முடைய மாமாதி அவருடைய நூல்கள் தான். இன்றைக்கும் அவருடைய நூல்களைத்தான் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அவரை பற்றிய வந்த நூல்கள், அவர் எழுதிய நூல்களை இங்கே தமிழிலே மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார்கள். எல்லா மொழிகளிலும் அவருடைய இலக்கியங்கள் கிடைக்கிறது. அவருடைய நூல்களை படித்து மா மாணவர்களும் வருகின்ற தலைமுறையும் பயன்பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
கம்யூனிஸ்ட் கொள்கைகளை கேட்டு சார் வந்துட்டு இந்த சிலையை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, சென்னை போன்ற தமிழ்நாட்டினுடைய தலைநகரில் பல ஆளுமைகள், பல சிந்தனையாளர்கள், சிலைகள் என்பது பலருக்கு சிலை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களால் கொண்டாடப்படுகிற, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ம- மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்தவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒருவருக்கு இங்கே சிலை இல்லை என்கிற ஒரு பெரும் குறை என்பது இருந்தது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் அவர்களிடத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னையில் கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு ஒரு முழு உருவச் சிலை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் கொடுத்தோம். அதை ஏற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி சிலை அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். ஒரு ஒரு வருட காலத்திற்குள்ளாகவே மிகச் சிறப்பான முறையில் மிக பிரம்மாண்டமாக இந்த சிலை என்பது நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகுந்த மனநிறைவை தரக்கூடிய ஒன்றாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் அது அமைந்திருக்கிறது.
இவரோட கொள்கைகள் இன்றைய தலைமுறையினருக்கு எப்படி எந்த அளவுக்கு பொருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைய தலைமுறைக்கு மட்டும் இல்லை, எந்த தலைமுறையாக இருந்தாலும் உழைப்பு சுரண்டல் இருக்கிற வரை, உழைப்பாளி வர்க்கம் என்பது இருக்கிற வரை மார்க்சும் மார்க்சிய சிந்தனையும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதை மார்க்ஸை விட்டுவிட்டு ஒரு சமுதாய மாற்றத்தை பற்றி எவருமே சிந்திக்கவே முடியாது. கடுகளவு கூட அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கார்ல் மார்க்ஸ் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், இழப்பதற்கு எதுவும் இல்லை, அடிமை சங்கிலிகளை தவிர அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறது என்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையினுடைய இறுதி பகுதி அது. இந்த முழக்கம் இந்த முழக்கம்தான் எனக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த இதுதான் அந்த அவர்களுடைய லட்சியத்தை மிக ரத்ன சுருக்க சுருக்கமாக வெளிப்படுத்திய ஒரு முழக்கம் இது.
இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் கார்ல் மார்க்ஸ் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, உழைப்பாளி மக்கள் மத்தியில் இவருடைய சிந்தனைகள் எந்த அளவுக்கு அது போய் சேர்ந்திருக்குன்னா, நிச்சயமாக அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் வழிகாட்டும் ஒளிவிளக்காக மார்க்ஸ் திகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அது இன்னும் வீரியமாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கு எங்களை போன்றவர்கள் கம்யூனிஸ்டுகள் இன்னும் தீவிரமாக முயற்சிக்க வேண்டும். இன்னும் நாங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரும்பகுதி இந்தியா போன்ற நாடுகளில் பெரும்பகுதியான மக்களை ஈர்த்த ஒன்றாக அது இல்லை என்பது வருத்தம் என்பது எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான மக்களால் ஆளப்படுகிற பின்பற்றப்படுகிற ஒரு தத்துவமாக மார்க்சியம் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது.
கார்ல் மார்க்ஸை பத்தியும் காரல் மார்க்ஸோட கருத்துக்களை பத்தியும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவரோட கருத்துக்கள் இன்று மட்டும் இல்லை, எப்பவுமே எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பத்தியும் பேசியிருந்தாங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது brio news.